அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஸோ இந்த பதிவில் நம்ம கால் முட்டியில் படக் படக்குன்னு சத்தம் வரும் அப்படிம்பாங்க. ஸோ அதுக்கான ஒரு யோகா பயிற்சி தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே முட்டி வலிக்கு நம்ம நிறையா பயிற்சிகள் வந்து பார்த்துருக்கோம், நிறையா வீடியோவில் பார்த்துருக்கோம். சிலவங்க எனக்கு முட்டியில் வந்து அந்த சத்தம் வருது அப்படிங்கிறாங்க இல்லையா? ஸோ அதுக்கு வந்து யோகாவில் சரி பண்ண முடியுமா அப்படின்னா முடியும். இந்த சத்தம் பொதுவாக பார்த்தீங்கன்னா முட்டியில் வந்து ஒரு வாயு வந்து உற்பத்தி ஆகும், ஒரு கேஸ் வந்து ப்ரொடியூஸ் ஆகும். ஸோ அதனால என்னன்னா இந்த சத்தம் வரும். சிலவங்களுக்கு அந்த முட்டி தேய்மானம்னு சொல்லுவோம் இல்லையா, அதனாலையும் இந்த சத்தம் வரும். சிலவங்களுக்கு அந்த உள்ள இருக்கக்கூடிய அந்த வளவளப்பு தன்மை வந்து குறைஞ்சதுனாலும் என்ன செய்யும்னா இந்த சத்தம் வரும். ஸோ இந்த கேஸ் ஃபார்ம் ஆகுறதுனால வரக்கூடிய அந்த சத்தம் வந்து பெருசா பயப்படுறதுக்கு தேவையில்லை, அதுக்கு எந்த ட்ரீட்மெண்ட்டுமே தேவையில்லை, அது இயற்கையாகவே வந்து சரியாயிரும். ஆனா அடிக்கடி அந்த மாதிரி இருந்துட்டே இருக்கு அப்படின்னா வேற எந்த உடல் உழைப்பும் இல்லை நமக்கு அப்படின்னா இந்த பிரச்சனை வந்து நமக்கு அதிகமாகும். ஸோ இல்லைன்னா இது வந்து அதுவாகவே சரியாயிரும். ஸோ எதுவாக இருந்தாலும் நம்ம இந்த பயிற்சிகள் செஞ்சோம் அப்படின்னா அது அந்த முட்டி தேய்மானமாக இருக்கட்டும், இல்லை கேஸை ஃபார்ம் ஆகிறதா இருக்கட்டும், இல்லை அந்த வளவளப்பு தன்மை வந்து குறைவாக இருக்கிறதுனால இருக்கட்டும், ஸோ இந்த பிரச்சனையிலிருந்து நம்மளை பாதுகாக்கிறதுக்கும் அந்த பிரச்சனை இருந்தால் அது சரியாகிறதுக்கான ஒரு பயிற்சியை தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி காலை நீட்டி உட்காந்துக்கோங்க. கைகளை பின்னாடி தோள்பட்ட அளவு இடைவெளியில உங்களுக்கு சௌகரியமா இந்த மாதிரி கையை வச்சுக்கோங்க. ஒன்று இப்படி வச்சாலும் சரி, இல்லை கையை எப்படி நீங்க திருப்பி வச்சாலும் சரி, உங்களுக்கு எப்படி எளிமையா இருக்குமோ அப்படி வச்சுக்கோங்க. ஸோ வச்சுட்டு முடிஞ்ச வரைக்கும் முதுகை நேராக வச்சுக்கோங்க. முதல்ல நல்லா ரெண்டு மூச்சு இழுத்து விடுங்க. ஸோ அதுக்கப்புறமா உங்களுடைய காலை என்ன பண்ணா மெதுவா ஒரு காலை மட்டும் இந்த மாதிரி கொஞ்சமா தூக்கணும். ஸோ தூக்குனதுக்கு அப்புறம் என்ன செய்யணும்னா முதல்ல ஒரு 5 வினாடி அப்படியே வச்சிருக்கணும். 1 2 3 4 5 ரிலாக்ஸ். திரும்ப மெதுவாக அதே மாதிரி அடுத்த பக்கம் 1 2 3 4 5 ரிலாக்ஸ். மூச்சு இழுத்து விடணும். ஸோ அதுக்கப்புறமா திரும்ப இந்த காலை மெதுவாக அப்படி தூக்கிட்டு என்ன செய்யணும்னா வெளி பக்கமாக அப்படியே திருப்பணும். மெதுவாக ஒரு 2 தடவை இல்லை 3 தடவை முடிஞ்ச அளவுக்கு முழுமையா அப்படியே திருப்புங்க. அப்படியே இறக்கிடணும். திரும்ப அடுத்த பக்கம் காலை தூக்கி வச்சுக்கோங்க. அப்படியே திருப்பணும், முட்டியை மடக்கக்கூடாது. திரும்ப ஓகே, அப்படியே இறக்கிடணும். நல்லா மூச்சு இழுத்து விடணும். ஸோ இது செஞ்சதுக்கு அப்புறம் இந்த நீக்கு வந்து ஒரு சின்னதாக நீங்கள் பயிற்சி கொடுக்கலாம். இந்த மாதிரி செய்யும் போதே அந்த சத்தம் வந்து கேட்கலாம். ஒரு 5 தடவை என்ன செய்யலாம், இந்த மாதிரி முட்டிக்கு பயிற்சி கொடுக்கணும். அதே மாதிரி அடுத்த பக்கம்.
ஓகே, முடிச்சதுக்கப்புறம் நல்லா மூச்சு இழுத்து விடணும். அப்புறமா தடாசனா. இந்த மாதிரி காலை கொஞ்சம் இடைவெளி வச்சுக்கோங்க. இடைவெளி வச்சுட்டு மெதுவாக கையை மேலே தூக்குங்க. கையை மேலே தூக்கி இந்த மாதிரி விரலை லாக் பண்ணி கையை வந்து உடம்புக்கு மேலே நல்லா அந்த மாதிரி ஸ்ட்ரைட் பண்ணணும். ஸோ கையை என்ன பண்ணணும், நல்லா ஸ்ட்ரைட் பண்ணணும். குதிங்கால அப்படியே மெதுவாக மேலே தூக்கணும். ஸோ இதில் ஆரம்பத்தில் ஒரு 5 வினாடி இல்லை 10 வினாடி அப்படியே வச்சிருக்கணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். நல்லா மூச்சு இழுத்து விடணும். ஸோ உடம்பு வந்து இதில் கொஞ்சம் வளையும் நீங்கள் செய்யும்போது அதை என்ன பண்ணணும், நாள் ஆக ஆக முதுகை வந்து நேராக வச்சுக்கணும். எனக்கு மேலே கையை வந்து இந்த மாதிரி நேராக வச்சு பண்ண முடியல, எனக்கு பேலன்ஸ் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம்னா, ஒன்று நீங்கள் வால் சப்போர்ட்ல இந்த மாதிரி வாலில் கை வச்சுக்கோங்க, ஒரு கையை இடுப்பில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு கூட என்ன செய்யலாம்னா இந்த மாதிரி செஞ்சு பார்க்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். மூச்சு இழுத்து விடணும். ஸோ இந்த மாதிரி பண்றதும் சிலவங்களுக்கு கொஞ்சம் பயமா இருக்கும், செய்ய முடியாது, ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவங்களாம் நீங்க செவுத்துல என்ன பண்ணலாம், இந்த மாதிரி நீங்க சாஞ்சிட்டு கூட என்ன செய்யலாம், இந்த மாதிரி மெதுவா அப்படியே வந்து தூக்கி பார்க்கலாம். 1 2 3 4 5 ரிலாக்ஸ். ஸோ அதுக்கப்புறமா நீங்க வால்ல இருந்து வெளியில வந்து என்ன செய்யலாம், செஞ்சு பார்க்கலாம். ஸோ அதுக்கப்புறம் உட்கட்டாசனா, சேர் போஸ். காலை வந்து கொஞ்சம் இடைவெளி வச்சுக்கோங்க, தோள்பட்டை அளவு. கையை வந்து முன்னாடி நீட்டிக்கணும் தோள்பட்டைக்கு நேர. மெதுவாக என்ன செய்யணும்னா கால் முட்டியை மட்டும் அப்படியே மடக்கி இந்த சேர் பொசிஷன்ல உட்கார முயற்சி பண்ணணும். 1 2 3 4 5 ரிலாக்ஸ். ஆரம்பத்தில் ஒரு 5 வினாடி பண்ணுங்க. நேரடியாக அந்த ஆசனத்தை பண்ண முடியாதவங்க எதையாவது பிடிச்சிட்டு கூட பண்ணலாம். இல்லை ஒரு சேரை கூட நீங்க முன்னாடி வச்சு அந்த சேரை பிடிச்சிட்டு கூட நீங்க என்ன செய்யலாம், இந்த மாதிரி உட்காந்து பார்க்கலாம். முதுகு இப்படி குனிய வேண்டாம், ரொம்ப முடிஞ்ச அளவுக்கு முதுகை நேராக வச்சுக்கோங்க. சிலவங்களுக்கு இந்த உட்கட்டாசனா போடும்போது முதுகை நேராக வச்சுட்டு இப்படி செய்ய முடியாது, அவங்களுக்கு வந்து இப்படி குனிஞ்ச மாதிரியே தான் இருக்கும். பரவாயில்ல, நீங்க இந்த இதை பெண்ட் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க சேரையோ ஏதோ பிடிச்சிருக்கீங்க இல்லையா, ஸோ பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, முதுகை நேரா வச்சுக்கோங்க. நல்லா மூச்சு இழுத்து விடுங்க. ஸோ இப்போ பார்த்த இந்த பயிற்சியை வந்து தொடர்ச்சியாக செஞ்சுட்டே வந்தீங்கன்னா அந்த முட்டியில ஏற்படக்கூடிய சத்தம் வந்து என்ன இருக்காது, உங்களுக்கு இருக்காது. அந்த கேஸ் மூலமா வரக்கூடிய சத்தம் எப்போவாவது வரும், ஆனால் போயிடும்.
இதுக்கு நிறையா ரொம்ப கடினமான பயிற்சிகள் தான் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. சின்ன சின்ன பயிற்சிகள் கூட நீங்க பண்ணலாம். இப்ப நம்ம தரையில உட்கார்ந்து அந்த காலை தூக்கி பண்ணோம் இல்லையா, அதை வந்து அந்த தரையிலலாம் எனக்கு உட்கார முடியாது, ரொம்ப வயதானவங்களா இருப்பாங்க, சிலவங்களுக்கு நடக்கக்கூட முடியாது, அந்த மாதிரி இருக்கும். அவங்க நீங்க சேர்ல உட்கார்ந்து இல்லை நீங்க கட்டிலேயே உட்கார்ந்து அதுல கூட என்ன பண்ணலாம், நீங்க இந்த காலை அதே மாதிரி நீட்டி பயிற்சியை வந்து செய்யலாம். ஸோ இந்த பயிற்சியை தொடர்ச்சியாக செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்முடைய சேனலை Subscribe பண்ணலை அப்படின்னா Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் பல தகவலுடன் நம்ம அடுத்த வீடியோல சந்திப்போம். நலமுடன் இருங்கள். நன்றி.